ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே வாங்க நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தனியாக இருப்பது எப்படி அப்படின்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது நான் இன்றைக்கி வீட்டில் தனியாக தான் இருக்கேன் நண்பர்களே. எங்கள் வீட்டில் வந்து ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க, ஓகேங்களா. என்னை பூட்டி போட்டு போயிட்டாங்க. என்னோடய அண்ணன் வந்து வேலைக்கு போயிட்டான், என் தம்பி வந்து காலேஜுக்கு போயிட்டான் சென்னைக்கு. ஆல்ரெடி நான் வந்து சின்ன வயசு 10 வயசாகும் போது தனியாக, அதாவது நான் உண்மையிலே தனியாக தான் இருப்பேன் நண்பர்களே. ஏன்னா அவங்க வந்து வெளியே போயிட்டாங்க, ஓகேங்களா. இந்த வீடியோ வந்து என்ன நீ தனியாக இருக்கிறதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் எப்படி தனியாக இருக்கேன் அதானே மேட்ரு, ஓகேங்களா. இந்த உண்மையிலே தான் நான் தனியாக தான் இருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். வீட்டில் யாருமே இல்லை நண்பர்களே. 2 நாய் வெளியே அவுத்து கிடக்கு, அவ்வளோதான். ஒரு அரை மணி அவங்க வர்றது ஒரு மணி நேரத்தில் வந்துடுவாங்க. இருந்தாலும் நான் எப்படி வீட்டுக்குள்ளே இருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கேன். வீட்டுக்கு பாருங்கள் நண்பர்களே, இங்கே பாருங்கள், யாருமே இல்லையா? இங்கிட்ட யாரும் இல்லை பார்த்தீங்களா? வீடு க்ளோஸில் இருக்கா, ஓகேங்களா. இங்கே யாரும் இல்லை பார்த்தீங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு கிச்சன் பூட்டி கிடக்கா, எல்லா ரூமுமே பூட்டி கிடக்கா. இந்த ஜன்னலை மட்டும் திறந்து போட்டு போயிருக்காங்க நண்பர்களே. வெளியே நாய் மட்டும் அவுத்து கிடக்கு. யாருமே நம்ம கூட இருக்க போகிறதில்ல கடைசி வரைக்கும். நம்மளை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும் நண்பர்களே. இந்த தத்துவம் நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இருந்தாலும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, நான் தனியாக எப்படி சர்வே பண்ணுறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே குடிக்கிறதுக்கு எங்கள் அம்மா தண்ணி கேன் வச்சுட்டு போயிருக்காங்க. அடுத்து அப்படி இருங்க, பழம் எல்லாமே இருக்குது நமக்கு. அதனால் பிரச்சனை கிடையாது நண்பர்களே, நம்ம தனியாக இருக்கிறது, ஓகேங்களா. இதான் இது இன்றைக்கி வந்த வீடியோ. இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூக்கு உரிக்கிறது மூக்கு உறிஞ்சிக்கிட்டு இருப்பேன். இந்த சார்ஜர் இருக்குது, இங்கிட்ட ரேடியோ இருக்குது, சும்மா பாட்டை கேட்டுட்டு இருப்பேன் நண்பர்களே, ஓகேங்களா. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Tata, bye bye, see you. இந்தா எங்களோட பாட்டி போட்டால் மட்டும் லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். இவங்க தான் எனக்கு பாதுகாப்பு. எனக்கு எப்போவுமே பழகி போச்சு நண்பர்களே, நான் தனியாக இருந்து. நீங்கள் வந்து நினைக்கலாம், ஏன்டா உன்னை பார்த்துக்கிறதுக்கு உனக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லையான்னு நினைக்கலாம். அதாவது நம்ம வந்து நம்மளை வந்து நம்ம தான் பாதுகாத்துக்கணும்.